Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. Group ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷனுக்கு already date சொல்லிட்டாங்க. சொன்ன தேதியில வருமாங்கிற கன்ஃபியூஷன் தேவையில்லை, கன்ஃபார்ம் தேதியில வரதான் போகுது. ஓகேங்களா? அப்போ குரூப் ஒன்னுக்கான நோட்டிஃபிகேஷன் இந்த இந்த மாதம் வருதுன்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் குரூப் ஒன்னுக்கான நோட்டிஃபிகேஷன் சொன்ன தேதியில வந்துடுச்சு. குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷனும் குரூப் டூக்கான நோட்டிஃபிகேஷனும் சொன்ன தேதியில வரும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா அந்த டேட்ல அனௌன்ஸ் பண்ணா மட்டும்தான் சீக்கிரமா அவங்க வந்து அடுத்த இயர் எலெக்ஷனுக்குள்ள ப்ராசஸ் முடிக்க முடியும். ஓகேங்களா? அப்போ அவங்க நோட்டிஃபிகேஷன் வருவது அப்படின்னு சொன்ன டேட் வந்து வர்ற ஏப்ரல், அதான் ஏப்ரல் இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. எப்பவும் போல வெப்சைட் ஓப்பன் ஆயிரம் அந்த டைம்ல குரூப் ஒன்னுக்கு பார்த்தீங்கன்னா காலைல பத்து மணிக்கோ பதினோரு மணிக்கு தான் வந்து நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் ரிலீஸ் ஆனது. நமக்கு குரூப் ஃபோருக்கும் மேபி அப்படி எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சில டைம்ல தான், உதாரணத்துக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா மிட் நைட்ல பன்னெண்டு மணிக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஆட்டோமேட்டிக்கா. அப்போ அதை மாதிரி கூட ப்ராசஸ் பண்ணலாம். எனிவே நமக்கு இருபத்தஞ்சாம் தேதி நோட்டிஃபிகேஷன் கன்ஃபார்ம், அதுல எந்த மத மாற்ற கருத்தும் கிடையாது. எவ்வளோ வேகன்சி வரும் அதெல்லாம் நம்ம இப்போ பேச வேணாம். இப்போ இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னாடி தான் வரப்போகுது. இந்த விஷயங்கள் தெரியாம படிக்க ஆரம்பிக்காங்க ஆரம்பிக்காதீங்க. இந்த விஷயம் தான் நீங்க பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு பார்த்துக்கலாம் வந்த பிறகு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இத்தனை மாசம் தள்ளி போட்டுட்டீங்க படிக்காம. ஓகேங்களா? இன்னும் ரெண்டே நாள் தான் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஓகேங்களா? இன்னைக்கு வீடியோ பார்த்துருக்கீங்க, நாளைக்கு நாளைக்கு ஓகேங்களா, நாளைக்கு என்ன செய்ய போகுது, நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அப்போ இந்த விஷயங்களை நீங்க கம்பல்சரி ப்ரிப்பேர்டா இருக்கணும். இந்த விஷயத்துல நீங்க வந்து தயாரா இருக்கணும். அப்பதான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் வேக வேகமா நீங்க அழிக்கணும். ஏன் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப குறுகிய நாட்கள் தான், கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு நாட்கள் தான். ஆமாவா இல்லையா? ஓகேங்களா? ஏன்னா ஏப்ரல் மாசம் எண்டிங்ல தான் நோட்டிஃபிகேஷன் வருது. அந்த ஒரு வாரம் அப்படி இப்படின்னு போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாசம் நமக்கு என்னது, ஜூலை மாசம் எக்ஸாம், ஜூலை பதிமூணு எக்ஸாம். அப்போ ஒரு நல்லா இருக்கிறது பார்த்தீங்கன்னா மே ஒன் மந்த் ஃபுல்லா இருக்கு, ஜூன் ஒன் மந்த் ஃபுல்லா இருக்கு, ஜூலைல பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ் தான் இருக்கும். பதிமூணாம் தேதி தான் ரெண்டு நாள் விட்டுருங்க, டென் டேஸ் தான் இருக்க போகுது. மொத்தமா பார்த்துக்கிட்டீங்கன்னா எழுபத்தஞ்சு எழுபத்தெட்டு நாட்கள் தான் மொத்தம் இருக்குது. அப்போ இவ்வளவு குறுகிய நாட்கள்ல நம்ம படிக்கணும். ஓகேங்களா? அப்போ அதுக்கு முன்னாடியே படிச்சிருந்தா ரொம்ப பெஸ்ட். பரவாயில்ல, அப்படி படிக்கலனா கூட இதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிக்கக்கூடிய வேலைகளை டக்கு டக்குன்னு ஆரம்பிங்க. ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ ஒரு இன்டிமேஷன் வீடியோ. என்னெல்லாம் பண்ணணும், நீங்க என்னெல்லாம் ப்ரிப்பேர்டா கையில வச்சுக்கணும், எந்த விஷயம் தான் ஸ்டார்ட் பண்ணணும் தான் சொல்ல போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க என்ன தெரியல, எந்த எக்ஸாமா இருக்கட்டும், எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எந்த எக்ஸாமா இருக்கட்டும், பாடத்திட்டம் தெரிஞ்சுக்கணும். பாடத்திட்டம்னா என்னது, சிலபஸ். இந்த எக்ஸாமோடைய பேட்டர்ன் என்ன, சிலபஸ் என்ன, அதை தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? பேட்டர்ன் என்ன, நூறு மார்க் தமிழ், கம்பல்சரி தமிழ் தான், இங்கிலீஷ் கிடையாது. ஓகேங்களா? குரூப் ஃபோருக்கு கம்பல்சரி தமிழ். எழுபத்தஞ்சு மார்க் ஜிஎஸ், இருபத்தஞ்சு மார்க் கிடையாது கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? நூறு கொஸ்டின் தமிழ், எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து ஜிஎஸ், இருபத்தஞ்சு question compulsory maths and reasoning இருக்க போகுது. ஓகே, இதுதான் எக்ஸாமுடைய பேட்டர்ன். அப்போ அந்த மேக்ஸ் ரீசனிங் என்ன மேக்ஸ் கேட்க போறாங்க, ஜிஎஸ் ஹிஸ்டரி ஜியாகிரபி பாலிட்டியில என்ன டாபிக்ஸ் கேட்க போறாங்க, தமிழ்ல என்ன மாதிரி கேட்க போறாங்க, இதுக்கு முன்னாடி இருந்த தமிழ் சிலபஸ் வேற, இப்ப இருக்கக்கூடிய சிலபஸ் வேற. ஓகேங்களா? அப்ப எக்ஸாமுடைய பேட்டர்ன், அதோடைய சிலபஸ் தெரிஞ்சுக்கணும். சிலபஸ் ஒரு ரெண்டு மூணு பக்கம் காப்பி தான் இருக்கும் சிலபஸ். அந்த சிலபஸை எப்பவுமே கையில, எப்படி நமக்கு பாக்கெட்ல எப்படி மொபைல் ஃபோன் எப்பவுமே இருக்கோ அதே மாதிரியே உங்க கையிலையோ அல்லது நீங்க வச்சிருக்கக்கூடிய பேக்லையோ நீங்க டெய்லி படிக்கும் போது அந்த சிலபஸ் கையிலே இருக்கணும். நீங்க படிக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக்கும் சிலபஸுக்கு ரிலேட்டடா இருக்கணும். சிலபஸுக்கு அன்ரிலேட்டடா இருக்கக்கூடிய ரெலவெண்ட் இல்லாத டாபிக்ஸை படிக்கவே வேணாம், தொடவே வேணாம் நமக்கு. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சிலபஸ் கம்பல்சரி தெரிஞ்சுக்கணும். அதை நீங்க வந்து ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், எப்படி கேட்டாலும் சொல்ற மாதிரி தெரிஞ்சுக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமானது பிஒய்கியூ அப்படின்னு கொடுத்துருக்கேன். அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கம்பல்சரி. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு முன்னாடியே படிக்க ஆரம்பிக்க முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கறதே இல்லை. அதை பார்க்காதனால தான் எப்படி படிக்கணும், எப்படி கேள்வி கேட்பாங்க தெரிய மாட்டேங்குது. ஓகே, அப்போ நீங்க எக்ஸாம் படிக்கிறீங்க, ஓகே, எல்லாம் படிக்க ஆரம்பிக்க போறீங்க அடுத்த வாரத்துல இருந்து. அப்போ என்ன செய்யணும்? இப்போ இருக்கக்கூடிய ரெண்டு நாள்ல படிக்க வேணாம், சும்மா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பாருங்க, மொபைல்ல பார்க்கலாம். ஓகேங்களா? ஏகப்பட்ட பிடிஎஃப் இருக்குது. இது யார்ட்டையாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அவுட் போட்டோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட லாஸ்ட் டைம் வந்து குரூப் ஃபோர் குரூப் ஒன்னுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போட்டிருந்தோம் ரெண்டு நாளுக்கு முன்னாடி. இப்போ அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு குரூப் ஃபோரோடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நான் கொடுக்குறேன். ஓகே, இல்லை பிடிஎஃப் கொடுக்குறேன். இப்போ தயவு செஞ்சு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கணும். எதுக்காக பார்க்கணும்? அப்போதான் அந்த எக்ஸாம்ல எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க அந்த விஷயம் தெரியும். ஓகேங்களா? கூற்று காரணம் கொஸ்டின் வருதா, பொறுத்துக கொஸ்டின் வருதா, ஒன் லைனரா கொஸ்டின் வருதா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேராகிராஃப் கொடுத்து கேட்குறாங்களா, எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க, அதுக்கு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் தேவை. அதை விட ரொம்ப அட்வான்டேஜ் இந்த தடவை இந்த தடவை நியூ சிலபஸ் அடிப்படையில தான் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்க இந்த யூனிட்ல இருந்து இவ்வளவு கொஸ்டின் கேட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி சொல்லலை. ஒரு பேட்டர்ன் இருக்கும், அந்த பேட்டர்னை ஃபாலோ ஆகும், சும்மா ரேண்டமா ஃபாலோ ஆகும். திடீர்னு சயின்ஸுக்கு ஏழு கொஸ்டின் வரும், திடீர்னு ஜாகிரபிக்கு அஞ்சு கொஸ்டின் வரும், திடீர்னு பத்து கூட வரும், மாறி மாறி வந்தது. இப்போ அப்படி கிடையாது. ஜாகிரபியா அஞ்சே கொஸ்டின் தான். ஓகேங்களா? பாலிட்டியா அதிகமான கொஸ்டின் அதுக்கு. ஓகேங்களா? யூனிட் நம்பர் சிக்ஸ் இருக்கா, தமிழ்நாடு ஹிஸ்டரி அதிகமான கொஸ்டின் இருக்கு. அப்போ இந்த மாதிரி குறிப்பிட்டு இவ்வளோ நம்பர் ஆஃப் கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை ஓப்பனா சொல்லிட்டாங்க. அப்போ அதை தாண்டி வர போறது கிடையாது. கரண்ட் அஃபேர்ஸை ஒவ்வொரு யூனிட்லையும் மிங்குதாக போகுது. அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைசிஸ் தேவை. ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ண தெரியாது, இப்போதான் படிக்க ஆரம்பிக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கிளாஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுங்க, அனலைஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து புக்ஸ் கம்பல்சரி என்ன தேவை? புக்ஸ் தேவை. புக்ஸ் இல்லாம நம்ம படிக்க முடியாதுல்ல. எந்த புக் சார் வாங்குறது? மார்க்கெட்டுக்கு போறேன் சார். மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா இவ்வளோ பெரிய குண்டா ஒரு புக் இருக்கும். ஓகேங்களா? ஐயாயிரம் வினாவிடை குரூப் ஃபோர் ஐ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த அந்த புக்கெல்லாம் தேவையில்லாத புத்தகம். ஓகே, அதான் சும்மா ப்ராக்டிஸ் பண்றதுக்காக. ஆரம்பத்திலே அந்த புக்கெல்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் என்னது எப்படி ஆரம்பிக்கணுங்கிறது தெரியாது. புக்ஸை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் நம்ம கையில இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்குது. அப்போ அந்த சிலபஸ் இருக்கக்கூடிய டாபிக் ஸ்கூல் புக்ஸ் இருக்கும். மேக்சிமம் எல்லாருமே ஸ்கூல் புக்ஸை வாங்க ட்ரை பண்ணிக்கோங்க. அப்போ எத்தனை ஸ்டாண்டர்ட் சார் ஸ்கூல் புக்கு? ஆறுல இருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய science, social, Tamil compulsory books இருக்கணும். ஓகே, அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதுவும் சோசியல் கம்பல்சரி இருக்கணும். அதுக்கப்புறம் சார் அது மட்டும் போதுமா? கிடையாது. லெவன்த்து டுவெல்த்து புக்கு வேணும். ஓகே, அப்போ லெவன்த்து டுவெல்த்து எல்லாமே தேவையா? இல்லை, தமிழ் தேவை. லெவன்த் டுவெல்த்து தமிழ் தேவை, லெவன்த் டுவெல்த்துடைய சிறப்பு தமிழ் தேவை, மற்றும் லெவன்த்து டுவெல்த்துடைய இது தேவை. அது பேர் என்ன? எக்கனாமிக்ஸ் கம்பல்சரி முக்கியம். அப்புறம் பாலிட்டி, பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு இருக்கும், அந்த புக்கு முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எம், இந்தியா விடுதலை போராட்டம், அந்த அந்த புக்கு முக்கியம். அதாவது ஹிஸ்ட்ரி புக்குன்னு சொல்லுவோம், அந்த புக்கு முக்கியம். Geography twelfth eleventh geography maximum தேவை கிடையாது. ஓகேங்களா? மேக்ஸிமம் சிலபஸ் ஜாகிரபிலாம் டென்த்லேயே கவர் ஆயிரும். ஓகேங்களா? அப்போ ஸ்கூல் புக்ஸே இதை வாங்கிக்கணும். சார் மேக்ஸ் புக்கு தேவையா அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருந்து தான் மேக்ஸ் கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? மேக்ஸ் புக்கு வேணும், நான் டாபிக் பார்த்து கரெக்டாக படிச்சுக்கணும் அப்படின்னா ஸ்கூலில் இருக்கக்கூடிய மெத்தடில் நம்ம போடக்கூடாது, நம்ம ஷார்ட்கட் மெத்தடில் போடணும். விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கூலில் இருக்க அந்த மெத்தடில் சரி அந்த சம்ஸை பார்த்துட்டு ஷார்ட்கட் மெத்தடில் எப்படி போடணுங்கிறத படிச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ மேக்ஸ் புக்கை முடிஞ்சால் வாங்கிக்கோங்க, அது உங்கள் விருப்பம் தான், சாய்ஸில் விட்டு. ஆனால் மீதி எல்லா புக்ஸையும் வாங்கணும். புக்கில் இருக்க கண்டென்ட் தான் நமக்கு முக்கியம். இல்லை சார் எனக்கு எல்லா புக்ஸும் கிடைக்கல, நான் ஏதாவது இன்ஸ்டியூட் மெட்டீரியல் வாங்கிக்கிறேன், வாங்கிக்கலாம். ஆனால் அது மேக்ஸிமம் ஸ்கூல் புக்ஸுக்கு இருந்து கவர் பண்ண மாதிரி இருக்கணும். அவங்களா ஒரு ஃப்ளோ இல்லாமல் ஸ்கூல் புக்ஸ் இருந்து கவர் பண்ண மாதிரி இருக்கணும். பெஸ்ட்டாக இருக்கும் அப்படி இருக்கும்போது. ஓகேங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ ஸ்கூல் புக்ஸ் தான் உங்களுக்கு வந்து சிறந்த ஒரு சோர்ஸ், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஓகேங்களா? மேற்படி கரண்ட் அஃபேர்ஸுக்கு வெளியே தான் நம்பி ஆகணும். ஓகேங்களா? நியூஸ் பேப்பர் படிக்கிறது அந்த ஹேபிட்டை தான் வளர்த்துக்கோங்க. அடுத்து என்ன சார் தேவை? ஒரு நல்ல டெஸ்ட் பேட்ச் தேவை. ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச் இல்லாமல் நம்ம என்ன செய்ய முடியாது, ஒரு கம்ப்ளீட் பண்ண முடியாதுல்ல. அப்போ நல்ல ஒரு குவாலிட்டியான டெஸ்ட் பேட்ச் இருக்கணும். டாபிக் வைஸ் போகணும், ஸ்டாண்டர்ட் வைஸ் வேணாம். ஓகேங்களா? டாபிக் வைஸ் ஒரு டெஸ்ட் பேட்ச் இருக்கணும். நிறைய ஃபுல் டெஸ்ட்டை ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? இவ்வளோ விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணணும், ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? ஒன்று முடிஞ்சது. அடுத்து முடிஞ்சா, இதெல்லாம் முடிஞ்சாதான் நான் சொல்றது. ஓகே, எல்லாராலையும் இந்த விஷயம் முடியாது. முடிஞ்சா ஒரு டீம் ஃபார்மேஷன் பண்ணிக்கோங்க. என்ன சார் டீம் ஃபார்மேஷன்? ஏன்னா ஒருத்தரா உட்காந்து படிக்க விட ஒரு ரெண்டு அல்லது மூணு பேரா உட்காந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி படிக்கும்போது ரொம்ப ரொம்ப எஃபிஷியண்டா இருக்கும். உங்களுக்கு தெரியாத இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க. மூணு பேர் சேர்ந்து படிக்கும்போது போர், சலிப்புத்தன்மை, அதான் போர் அடிக்காது. ஓகேங்களா? ஒரு உத்வேகம் இருக்கும், உங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்கும். ஓகேங்களா? அப்போ இவ்வளோ விஷயம் இருக்கும். அதனால குரூப் டிஸ்கஷன் அப்படி இல்லைன்னா டீம் அப்படின்னு சொல்லுவோம். நல்ல குவாலிட்டியா இருக்கணும். எல்லாருமே வந்து ஒரே கண்ணோட்டத்தோட இருக்கணும். திடீர்னு படிச்சுட்டு இருக்கும்போது நாடகத்தை பார்க்குறதோ, திடீர்னு கதை பேசுறதோ அதெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாரும் டார்கெட் எக்ஸாமை கிளியர் பண்ணணும். கண்டிப்பாக ஒன் செவன்ட்டி ப்ளஸ் டார்கெட் அடிச்சு இரநூறு கேள்விக்கு நூற்றி எழுபது கேள்விகளுக்கு மேலே கரெக்டாக போடணும். அதுதான் டார்கெட்டாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து ஸ்டடி பிளான். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பிளான் பண்ணி தானே செய்யணும், வடிவேலு காமெடி மாதிரி. அப்போ படிக்கிறதையும் பிளான் பண்ணி தான் பண்ணணும். அதுதான் நம்ம ஸ்டடி பிளான் அப்படின்னு நம்ம சொல்லுறோம். ஓகேங்களா? இப்போ படிப்பதற்கு இருக்கக்கூடிய எழுபது நாட்களோ அல்லது அறுபது நாட்களோ நீங்க ஆரம்பிக்கிறத பொறுத்து, எவ்வளோ சீக்கிரமா ஆரம்பிச்சீங்கன்னா, இன்னைக்கே ஆரம்பிச்சீங்கன்னா எண்பது நாள், இன்னொரு அஞ்சு நாள் பத்து நாள் கழிச்சு ஆரம்பிச்சீங்கன்னா எழுபது நாள், இன்னும் ஒரு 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 ரெண்டு வாரம் தள்ளி போட்டீங்கன்னா அறுபது நாள் தான்.
அப்போ அந்த அறுபது நாளுக்கு ஏற்ற மாதிரியோ அல்லது எழுபது நாளுக்கு ஏற்ற மாதிரியோ ஒரு ஸ்டடி பிளான் போடுங்க. நம்ம ஒன்று ரெண்டு நாளில் செவன்டி டேஸுக்கான ஒரு ஸ்டடி பிளான் வீடியோ நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். அதை பார்த்துக்கோங்க. குரூப் ஃபோருக்கு அது எப்படி பண்ணுறது ஒரு ஐடியாவுக்கு நம்ம கொடுக்குறோம். பாதி பேருக்கு தெரியாததை எப்படி ஸ்டடி பண்ணுறது அதுக்கும் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ இதுதான் நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி இது தெரியாமல் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, படிக்க ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். படிங்க, திருப்பி திருப்பி படிங்க. படித்ததை வந்து ஞாபகப்படுத்தி பாருங்க. சும்மா நடந்து போயிட்டு இருக்கும்போதோ ரிலாக்ஸாக சும்மா இருக்கும் போதோ படிக்க முடியல என்னால், நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன் பஸ்ஸில், சும்மா அப்படியே நினச்சி பாருங்க, படிச்சதெல்லாம் நினச்சி பாருங்க. திடீர்னு ஆர்டிக்கல் நூற்றி பத்து என்ன, குப்த வம்சத்தின் கடைசி மன்னர் யாரு, டெல்லி சுல்தான் அலாவுதீன் கில்ஜியின் படையெடுப்பு என்ன. அப்போ இந்த மாதிரி என்ன செய்யணும், கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான விஷயங்களை சும்மா இருக்கும்போது அப்படியே திங்க் பண்ணி பார்க்கணும். உங்களுடைய கற்பனை திறன் தான் இருக்கிறதுலே சக்தி வாய்ந்தது. உங்களுடைய கற்பனை திறனை எந்த அளவுக்கு வளர்த்துக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு அதை படிப்புக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மேலும் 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 வளர்ந்துக்கிட்டே போகலாம். நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, நல்ல நம்பர் ஆஃப் வேகன்சி தான் இருக்க போகுது. படிங்க, நல்லதே செய் இன்றைய செய் சொல்லுவாங்கல்ல, அது இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதுக்கு மேலையும் தள்ளி தள்ளி போட்டீங்கன்னா உங்களுக்கு தான் அதை நீங்கள் தான் அதோடைய விளைவை சந்திக்க போறீங்க. ஓகேங்களா? ரைட், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. அடுத்தடுத்து குரூப் ஃபோருக்கான கிளாஸஸ், வீடியோஸ், டெஸ்ட் எல்லாமே ரிலீஸ் ஆகும். Thank you.